வணக்கம் நண்பர்களே. நாம இன்னா செய்யாமைங்கிற இந்த அதிகாரத்துல இப்போ இறக்கும் நாலு குறள் நம்ம பார்த்துட்டோம். இவை வந்து அஞ்சாவது குறள் வந்து நாம பார்க்கிறோம். அஞ்சாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் திருவள்ளுவர் சொல்ற ஒரு கேள்வியில வந்து இந்த குறளை வந்து அவரு எழுப்புறார். அறிவினான் ஆகுவது உண்டோ? அவர் கேட்காரு, அறிவால என்ன பிரயோஜனம்? நமக்கு அறிவு இருக்குன்னு நாம சொல்லிக்கிறோமே, அந்த அறிவினால் வந்து நமக்கு என்ன நன்மை விளைகிறது? அதனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? அது என்ன? அறிவினான் ஆகுவது உண்டோ? அது எதுக்காக அப்படி கேட்காருன்னா, இந்த அறிவெல்லாம் நீ வந்து இருந்துகிட்டு பிறிதின் நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. நீ வந்து பிறனுக்கு ஒரு சக மனிதன் ஒருவனுக்கு ஒரு துன்பம், பிறிதின் நோய் துயரம், அவனுக்கு வந்து ஏற்பட்ட கஷ்டம், பிரிவு நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. அது வந்து அப்படித்தாங்க வாழணும். அப்படி வந்து அந்த வாழும் பொழுதுதான் வந்து அந்த பிறருக்கு வந்து ஒரு துயரம் ஏற்படும் பொழுது அதை வந்து நமக்கு ஏற்பட்ட அட்லீஸ்ட் அது வந்து ஓ அப்படியா, பாவம் ச்சே, என்ன செய்வாங்க, யாரும் இல்லையே அவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஓ நிறைய வந்து பெரியவங்க வந்து எழுபது வயசுக்கு மேல உள்ளவங்கெல்லாம் அவங்க வாழ்க்கையில வந்து அவங்க படுற துயரங்கள் வந்து அவங்க குடும்பங்கள்ல வந்து அவங்கள எப்படி பார்த்துக்கிறாங்கிறத பொறுத்து இருக்கு. அதுல நல்ல ஒரு குடும்பத்துல மகன் மகா இந்த மாதிரிலாம் இருந்துட்டா வந்து ஒண்ணும் இல்லை. அப்படி இல்லாம அவங்க வந்து பாடும் பொழுது பாடுபடும் பொழுது என்ன கஷ்டப்படுறாங்க, ஒன்றும் முடியலைங்க, வாழ முடியல. எழுபது வயசு ஆனதற்கு பிறகு ஒரு இடத்துல போய் நமக்கு ஒரு இடத்துல வாங்க முடியல.
ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து நமக்களை நம்மளை வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் என்னன்னு பார்க்கறதுக்கு வழி இல்லை. ஒரு மனைவி கூடவே இருந்து ஆஹ் இருக்கிற வரைக்கும் வந்து ஒரு கணவனுக்கு நல்லது, ஒரு கணவன் கூடவே இருக்கிற வரைக்கும் ஒரு மனைவி நல்லது. ஆனா அவங்க வந்து தனிமையாகும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு இது. ஆனா இதை வந்து உணரக்கூடிய நிலையில வந்து இந்த இளைஞர் சமுதாயம் இப்போ முன்னால கூட ஐம்பது வருஷத்துக்கு முன்னால அந்த அவங்களை எல்லாம் தாய் தந்தையெல்லாம் பாதுகாத்தாங்க, பெரியவங்களை எல்லாம் பாதுகாத்தாங்க. ஒரு பப்ளிக் பிளேஸுக்கு போனா வந்து அந்த அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்ப இன்னைக்கு நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு தான் வந்து ஆயிரம் ரூபா, அதுல வந்து ஈவன் அந்த இளைஞர்களா இருக்கும் பொழுது இந்த ஊனப்பட்டவர்களுக்கு கூட வந்து அரசாங்கம் அவர்களை பார்த்து செய்யக்கூடிய இந்த உதவி இந்த இவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. அவன் வீட்டுல வந்து அவனை வந்து பார்த்து ஏதாவது மனுஷன்னு மதிச்சா உண்டு. அதான் அவர் கேட்காரு, அது அறிவினால் இது என்ன பயன் இருக்கு? அறிவினால் ஆகுவது உண்டோ? நீ அறிவோட உள்ளவன்னு நீ சொல்றதுல என்னப்பா இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய கொடுமை அதுதான். அறிவினால் ஆகுவது உண்டோ? பிறிதின் நோய் தன் நோய் போல் போற்ற கொடை. பிறிதின் நோய் கூட நீ பார்க்க வேணாம், உன்னை பெற்றவனுடைய நோய் வந்து தன் நோய் போல் போற்றாக்கடை. எவ்வளவு பெரிய சீனியர்கள் எல்லா இடங்களையும் இருக்காங்க. நீ வந்து அந்த எல்லாத்தையும் நீ பார்க்கறாங்க. அட்லீஸ்ட் உன் பக்கத்துல இருக்கிறவனுக்காக பார்க்க வேண்டாமா? நீ உன் பாட்டுக்கு போற, யாரும் எதை பத்தியும் கண்டுக்கிட மாட்டுக்க. இந்த நிலை வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து போக தாய் தந்தையரே இல்லாத மற்ற சாதாரண மக்களை வந்து நீ யாராக இருந்தாலும், அதான் அவர் சொல்லிட்டாரு பிரிது அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு அக்ரிணையாக கூட அதை எடுத்துக்கலாம். பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடைன்னா ஒரு நாய் வந்து அடிபட்டு கிடக்குது, துடிச்சுக்கிட்டு கிடக்குது, அந்த இதுக்கு வந்து ஒண்ணு செய்யலாம். ஆக எவ்வளவோ அந்த பிரிதுங்கிறது வந்து மக்கள் மட்டும் இல்லை, அந்த மிருகங்களும் அதுல இன்க்ளூடட்.
அப்படி வந்து எல்லாத்தையும் வந்து நீ வந்து நினைச்சால் அப்பந்தான் வந்து உனக்கு அறிவு இருக்கிறதுக்கு வந்து ஆஹ், அடையாளம். அப்படின்னா வந்து நீ வந்து உன்னுடைய அறிவுக்கு வந்து ஒரு பிரயோஜனம். அது இல்லாம வந்துகிட்டு நீ வந்து எனக்கும் அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி நீ இருந்தீன்னா அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆகுவது உண்டோ? இல்லை. பெரிதின் நோய் தன் நோய் போல் போற்றா கடை. அது வந்து நீ போற்ற அந்த ஒரு நிலை வந்து எல்லா மக்களும் எல்லாரையும் உற்று நோக்கி அவங்கவுங்களுக்கு நிறைய பேருக்கு நாம வந்து என்னைக்கு வந்து நாம வந்து அந்த உதவிகள்லாம் நாம செய்யறோமோ அன்னைக்கு எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக வந்து அது வந்து நிற்கும். அந்த உதவியை வந்து செய்யறதுக்கு தான் இந்த இதை திருவள்ளுவர் சொல்ற. இதை வந்து நாம பார்த்துக்கணும். நமக்கு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? ஏதாவது வந்து அந்த அறிவை கொண்டு நாம செய்யறதுன்னு இருக்கிறதா இருந்தா அது வந்து நாம வந்து அந்த பிரிது நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அது வந்து நாம பிரிது நோய் தன்னோய் போல் போற்ற வேண்டும். அது அப்பந்தான் வந்து நமக்கு நாம ஒரு அறிவு பெற்ற மக்களாக நாம அந்த தகுதியை பெறுகிறோம். சரி நண்பர்களே, அடுத்தது என்ன பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.